Hello friends, welcome back to Krupa's Vlog. So நம்ம சேனலில் ப்ரீவியஸ் வீடியோவில் என்னோட சுசுகி V-Strom ownership review போட்டிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு எல்லா ஆஸ்பெக்ட்ஸுமே அதை நான் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஆனால் நீங்கள் அந்த வீடியோ கீழே போட்ட கமெண்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் சில கொஸ்டின்ஸ் இருக்குன்னு தோணுச்சு. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோஸை நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ் அண்ட் then previous வீடியோஸ்லையுமே நீங்கள் சுசுகி V-Strom பற்றி சில கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுலேருந்து சில கொஸ்டின்ஸை செலக்ட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி நான் வந்துட்டு ஓனர்ஷிப் ரிவ்யூவில் கவர் பண்ணாத சில கொஸ்டின்ஸும் அதில் இருக்குது. ஸோ அந்த எல்லா கொஸ்டின்ஸுக்குமே இப்போ நான் ஆன்சர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்துட்டு அபிஷேக் கேட்டிருக்காரு. அவர் என்னோட நிறைய வீடியோஸ்ல வந்துட்டு டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணலையா ப்ரோ, அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அதோட ரிவ்யூ சொல்லுங்க அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ அபிஷேக், நான் வந்துட்டு உண்மையா சொல்லணும்னா லாங் ரைட்ஸ்ல வந்துட்டு கூகுள் மேப்ஸ் வந்துட்டு பயங்கரமா பழக்கப்பட்டதால நான் டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் வந்துட்டு இது வரைக்கும் யூஸ் பண்ணல லாங் டிரைவ்ஸ்ல. பட் நான் சிட்டில வந்துட்டு ஒரு சில ஷார்ட் ரைடு வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். பட் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குற அளவுக்கு நான் அந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணி பார்க்கல. நிறைய மெசேஜஸ்மே பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கூட ஒரு பிரதர் போட்டிருந்தாரு, யூஸ்லெஸ் அப்படின்னு போட்டிருந்தாரு. சிம்பிளா வந்து நம்ம யூஸ்லெஸ் சொல்லிட முடியாது. ஸோ மேபி நான் அதை வந்து யூஸ் பண்ணி பாக்குறேன். ஒரு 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 ஷார்ட் ரைடு வந்துட்டு நான் வந்துட்டு இந்த மேப்பை யூஸ் பண்ணி ப்ராப்பரா என்னால வந்து ரீச் ஆக முடியுதான்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவுமே நான் வந்து அப்லோட் பண்றேன். ஸோ இப்போதைக்கு எனக்கு இந்த ஃபீச்சரை பத்தி பெரிய ஒரு ஃபீட்பேக் இல்லை. அடுத்து இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. டைனோ கிட் அப்படின்னு ஒரு கேட்டிருக்காரு. Got my V-Strom a month ago and it's pulling to the left. Have you had that problem? If so, how had you fix it? Actually பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்துட்டு எனக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. குறிப்பா இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு எனக்கு டிஎம் பண்ணி நிறைய பேர் கேட்கறாங்க, ப்ரோ இந்த லெஃப்ட் புல்லிங் இஷ்யூ இருக்கான்னு சொல்லிட்டு. அதுல ஒரு சில பேர் சொல்றாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் ப்ரோ, நீங்க எப்படி சரி பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்றாங்க. I think நிறைய பைக்ஸ் இந்த இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன் V-Stromல. பட் ஃபார்ச்சுனேட்லி நான் அந்த இஷ்யூ ஃபேஸ் பண்ணவே இல்லை. எனக்கு அந்த லெஃப்ட் புல்லிங் இஷ்யூ கிடையவே கிடையாது. என்னோட வந்து நீட்டா தான் இருக்கு வண்டி. பட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சஜஷன் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் சர்வீஸ் சென்டர் போயிட்டு ஃபோக் வந்து செக் பண்ண சொல்லுங்க. ஸோ லெஃப்ட் புல்லிங் இருக்குன்னா ஃபோக்ல இஷ்யூ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் ஆனால் ஃபுல்லாகவே எக்ஸாமின் பண்ணுங்க. இந்த கமெண்ட் கீழேயே வந்துட்டு ஒரு பிரதர் வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஃபோக் வந்துட்டு ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இஷ்யூ இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் சர்வீஸ் சென்டர் அப்ரோச் பண்ணி பாருங்க. பட் எனக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா இந்த இஷ்யூ நான் ஃபேஸ் பண்ணவே இல்லை. அடுத்து V-Stromோட ஹில் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வசந்த் குமார், ஹில்ஸ்ல V-Strom performance நல்லா இருக்கா ப்ரோ?
நான் வாங்குற ஐடியாவில் இருக்கேன், அதான் கேட்குறேன். இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, how is performance V-Strom bro hills ride? So அவரும் ஹில்ஸ்ல ஹில்ஸில் வந்து ரைட் பண்ண எப்படி இருக்குன்னு தான் கேட்குறாருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஹில்ஸில் வந்து என்னோட ஹானஸ்ட் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். ஸோ சுசுகி விஸ்ட்ராமை பொறுத்தவரையில ஹில் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லிங் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே இருக்க ஹேர்பின் பெண்ட்ஸ் அண்ட் then கார்னரிங்ஸ்லாம் வந்துட்டு சூப்பராக பண்ணலாம், பயங்கர கான்ஃபிடென்ட்டாகவே பண்ணலாம். எனக்கு பர்சனலி வந்து ஒரே ஒரு விஷயம் மிஸ் ஆகிற மாதிரியே தோணும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வச்சிருந்தது ஸ்டாண்டர்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ அது பயங்கர டார்க்கியான மிஷின், அது forty three N M torque. So அதோட புல்லிங் வந்துட்டு வேற லெவலில் இருக்கும் நீங்கள் ஸ்டீப்ல ஏறும்போது. இதில் அது கொஞ்சம் மிஸ் ஆகுது. மற்றபடி மேனேஜ் பண்ண முடியாதுலாம் கிடையாது. நார்மலாக இதோட ரைவல்ரிஸ் எல்லாமே ஏறக்குறைய இதே டார்க்ல தான் இருப்பாங்க. ஹிமாலயனை சேர்க்காதீங்க, மற்ற ரைவல்ரிலாம் சொல்கிறேன். ஸோ அந்த டார்க் வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக ஹில் ஸ்டேஷனில். But at the same time உங்களுக்கு ஹேண்ட்லிங்னு வரும்போது நான் ஃபர்ஸ்ட் வச்சிருந்த ஸ்டாண்டர்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் விட இதோட ஹேண்ட்லிங் வந்துட்டு செம்மையாக இருக்கும். ஏன்னா நான் வந்து இந்த கோத்தகிரி பெண்லலாம் வந்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே கம்ப்ளீட்டாக வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான் இருக்கும். அதில் வந்து நான் என்ஜாய் பண்ணி ஓட்டிட்டு வந்தேன். செம்ம கான்ஃபிடென்ட் இருந்தது. நீங்கள் வந்து ஹில்ஸில் நல்லா இருக்குமா ப்ரோ அப்படின்னு கேட்ட கேள்விக்கு என்னோட ஆன்சர் வந்துட்டு சூப்பராகவே இருக்கும். அடுத்து வந்துட்டு இஜேஎம் சேனல், அதுக்கப்புறமா லோகநாதன் அண்ட் சரபோஜி கோவிந்தராஜ். ஸோ இவங்க எல்லாருமே வந்து மைலேஜ் பற்றி கேட்டிருக்காங்க, மைலேஜ் எவ்வளோ கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி நான் ஓனர்ஷிப் ரிவ்யூலையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா மைலேஜை பொறுத்தவரையில் சிட்டி ஹைவேன்னு பிரிக்கலாம். சிட்டியை பொறுத்தவரையில் உங்களோட ரைடிங் ஸ்டைலை பொறுத்த மட்டும் ஒரு thirty three to thirty five சாலிடாக கொடுக்கும். அதுக்கும் கீழே போகுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரேஷாக ஓட்டுறீங்கன்னு அர்த்தம். ஹைவேல நீங்கள் வந்து ஒரு நைன்டி டு ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சிலேயே நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஒரு தேர்ட்டி எயிட் வந்துட்டு சாலிடாக கிடைக்குது எனக்கு. அண்ட் நீங்கள் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி இந்த ரேஞ்சிலே மெயின்டைன் பண்ணுவீங்கன்னா அப்படியே ட்ராப் ஆகி தேர்ட்டி த்ரீக்கு வந்துடும். ஸோ மைலேஜ் பொறுத்தவரையில உங்களுக்கு கன்சர்ன் வேணாம். அதாவது ஒரு டூ ஃபிஃப்டி சிசி பைக்ஸில் வந்துட்டு one of the best mileage இந்த வண்டி தான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து வருவோ இது வந்துட்டு சூப்பர் மைலேஜ் எனக்கு தெரியும். ஸோ மைலேஜை பொறுத்தவரையில இது ஒரு பாசிட்டிவான வண்டி தான். அடுத்து வந்துட்டு மோனி எஸ்ஹெச்விஜே அப்படின்னு ஐடியிலேருந்து ப்ரோ சர்வீஸ் குவாலிட்டி ஓகேவா, வேல்யூ சர்வீஸ்னு கேட்டிருக்கீங்க. சர்வீஸ் குவாலிட்டி வந்துட்டு பயங்கர டிசப்பாயிண்டட். நான் என்னோட ஓனர்ஷிப் ரிவ்யூலையும் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், அதையும் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். பட் அந்த வீடியோ நான் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு டூ வீக்ஸ் ஆச்சு. இந்த கேப்லேயுமே I had a very bad experience with Suzuki. So என்னோட சர்வீஸ் நான் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருப்பேன் ப்ரீவியஸ் வீடியோவில், இப்போ தான் சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்தேன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்த மாதிரி இருந்தது. ஒரு அலைன்மெண்ட் மிஸ் ஆகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருந்தது. அதை நான் கொடுக்கும்போது இல்லை. அதுக்கப்புறமா டிஸ்க்ல இருந்து லைட்டாக ஒரு நாய்ஸ் வந்தது. ஸோ அதை வந்து ஜஸ்ட் செக் பண்ணிடலாம், அது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் கிடையாது, அதை செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஷோரூமுக்கு நான் போனேன். ஐ மீன் சர்வீஸ் சென்டருக்கு.
நாலு தடவை போயிட்டேன். எஸ், ஃபோர் டைம்ஸ் போயிட்டேன். நாலு தடவையுமே மெக்கானிக் அவைலபிள் கிடையாது. அவங்க வந்துட்டு கூலாக சொல்கிறாங்க, சார் மெக்கானிக் இல்லை, நீங்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணி நாளைக்கு வாங்க, ஃபோன் பண்ணி நாளைக்கு வாங்க. இதே தான் நாலு தடவையுமே இருக்கு. அதுவும் வந்துட்டு தேர்ட் டைம் போகும்போது நான் வந்து கிளியராக சொல்லிட்டு வந்தேன், இது வந்து ரொம்ப ஒஸ்டான பிஹேவியராக இருக்குது சுசுகி கிட்ட இருந்து, நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னோட first association with Suzuki. Actually இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட செவன்த் பைக்குன்னு நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் வித் சுசுகி. ஆனால் வெரி பேட் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு வார்ன் பண்ணாங்க சுசுகியோட சர்வீஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. அதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணுறதுக்கு மெக்கானிக் கிடைக்காம இந்த அளவுக்கு நம்ம திண்டாடுவோம்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருந்ததுன்னா, ஒருவேளை சர்வீஸ் வந்துட்டு கரெக்டாக பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் ஒரு நல்ல மெக்கானிக் இருக்காங்கன்னா அந்த சர்வீஸ் சென்டர்ல வந்துட்டு நம்ம கொஞ்சம் நம்ம பேசணும்னா அவங்க ப்ராப்பராக பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளும் கிளியராக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணனா பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். பட் ஆனால் ஒரு சர்வீஸ் அட்டன் பண்றதுக்கு இவ்வளோ டைம் எடுப்பாங்க அப்படின்றது எனக்கு இப்போதான் தெரியும். இது வரைக்கும் லைஃப்ல நான் இந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது எந்த சர்வீஸ் சென்டர்லையுமே. வேற வேற மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பட் மெக்கானிக் இல்லை அப்படின்னு திருப்பி அனுப்புறது வந்துட்டு சுசுகில மட்டும்தான் நான் பாக்குறேன். அவங்க வந்துட்டு மற்ற வண்டினா பரவாயில்ல, விஸ்டாம்க்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. விஸ்டாம்க்கு ஒரே ஒரு மெக்கானிக் தான் வச்சிருக்காங்க எல்லா ஷோரூம்லுமே. இது வரைக்கும் எனக்கு வந்து ரெண்டு மூணு ஷோரூம்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நான் விடுறது எங்கன்னு கேட்டிருந்தீங்க, where do you service? NatWest Adyar. ஒரு அஞ்சு தடவை போயிட்டேன், இன்னும் என் வண்டியை வந்துட்டு செக் பண்ண கூட ஆள் கிடையாது. நான் வந்து நார்மலி வந்துட்டு எனக்கு எனக்கு கிடைக்கிற ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அந்த பிராண்டையோ இல்லைன்னா அந்த சர்வீஸ் சென்டரையோ வந்துட்டு நம்ம வீடியோல மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன் எப்பவுமே. என் வீடியோ நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும், நான் எந்த ஒரு கம்பெனி யாரையுமே நான் ப்ளேம் பண்ணி பேசினதே கிடையாது. பட் இந்த தடவை வந்துட்டு நான் சொல்லிடுறேன், NatWest Suzuki L B road Adyar. ஏன்னா இங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் அஞ்சு தடவை போயிருக்கேன்னு சொல்லியிருக்கேன், இன்னுமே வண்டி அட்டன் பண்ணல. ஒருவேளை நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து இங்க வரீங்க அப்படின்னா வந்துட்டு ஒன்னும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா அங்க இருந்து வேற ஏதாவது பக்கம் இருந்தா அங்க கூட சர்வீஸ் தரலாம். பட் இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இது என் வீட்டு பக்கத்துல இருக்கிறதுல நான் கொடுத்துட்டேன். ஆக்சுவலி வந்து சர்வீஸ் முடிச்சுட்டேன், கம்ப்ளைண்ட். ஸோ நம்ம அவங்க கிட்டயே கொண்டு போனாதான் அதை வந்துட்டு ப்ராப்பரா பார்ப்பாங்கல்ல, அதனால தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் எதுக்கு ஃபைவ் டைம்ஸ் இவங்க கிட்ட போறேன், நான் வந்து வேற ஏதாவது சர்வீஸ் சென்டர் கூட போயிருப்பேன். இதுல இன்னொரு விஷயம், நான் வந்து சுசுகியோட கஸ்டமர் கேருக்கு வந்துட்டு மெயில் அனுப்பிச்சேன். மெயிலோட சப்ஜெக்ட் என்னன்னு தெரியுங்களா? Facing continuous humiliation from NatWest Suzuki Adyar. Mail போட்ட உடனே ரெஸ்பாண்ட் வந்துச்சு. என்னன்னா வந்துட்டு we regret அந்த ஃபார்முலான ஒரு டெம்ப்ளேட் அனுப்பிச்சிட்டு உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நாங்கள் இமீடியட்டாக கால் பண்றோம் அப்படின்னாங்க. கரெக்டாக ஒரு கால் ஒன்று வந்தது. வந்ததுக்கு அப்புறமா நான் ஹலோன்னு சொல்றேன், அவங்களும் ஹலோ சொல்றாங்க, கால் கட் ஆயிடுச்சு. திருப்பி கூப்பிட்றேன், யாருமே எடுக்கல. அதுக்கப்புறம் எனக்கு எந்த காலுமே வரல. இதுக்கு நடுவில் வந்து மறுபடியும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் மெசேஜ் வருது, உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, we regret will call யூன்னு சொல்லிட்டு. நான் அதில் மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சேன், இது வந்து செகண்ட் டைம் வந்துட்டு உங்களுக்கு நான் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தயவு செஞ்சு ரிசால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் எந்த மெசேஜுமே வரல. ஸோ சுசுகியோட இந்தியாவோட ஹெட்டோட நேமும் நான் எடுத்துட்டேன். பட் ஆனால் அவரோட இமெயில் ஐடி வந்து எனக்கு கிடைக்கல. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்குன்னா தெரியும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. ஏன்னா சம்டைம் வந்துட்டு நம்ம ப்ராப்பரான சேனல்ல வந்துட்டு எஸ்கலேட் பண்ணணும் இஷ்யூஸை. அதை எஸ்கலேட் பண்ணாமல் நம்ம வந்துட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ நான் லாஸ்ட் ஃபிஃப்த் டைம் விசிட் பண்ணும்போது அவங்க நாங்களே கால் பண்ணி வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. சொல்லி மூணு நாள் ஆச்சு, எதுவுமே நடக்கல. ஸோ நான் வந்து ப்ராப்பரான ஒரு சேனல் எஸ்கலேட் பண்ணலான்னு இருக்கேன். பட் சர்வீஸை பொறுத்தவரையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சர்வீஸ் சென்டரில் உங்களுக்கு நல்ல மெக்கானிக் கிடைச்சா you lucky, இல்லைனா வந்துட்டு பயங்கர ஒஸ்ட்டு. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒஸ்ட்டு. சர்வீஸ் நெட்ஒர்க் வந்துட்டு ரொம்ப போராக இருக்குது. அண்ட் குவாலிட்டி ஆஃப் the சர்வீஸுமே வந்துட்டு இந்த நேட்பிளஸ் சுசுகி அடையாரில் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாகவே இருக்குது. அடுத்து வந்துட்டு பிரின்ஸ் அறிவுன்றவர் கேட்டிருக்காரு, hi bro, after riser the handle bar how you feel the ride? So handle bar riser போட்டதுக்கு அப்புறமா ரைடு எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து தெரிஞ்சு தான் போடுறோம். ஃபர்ஸ்ட் உட்காந்து பார்க்கும்போது நம்மளோட பொசிஷனை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ரீச் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தோணுவதான் நம்ம வந்துட்டு அவ்வளோ இன்ச்சஸ் வந்து ரைஸ் பண்ணுறோம். ஸோ ஆப்வியஸ்லி வந்து சூப்பராக தான் இருக்குது கம்ஃபர்ட் போட்டதுக்கு அப்புறமா. பட் நான் உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, இது வந்து மேண்டேட்ரி கிடையாது, ஓகேவா? இது உங்களோட ரைடிங் ஸ்டைல், உங்கள் ரைடிங் பொசிஷன், உங்கள் ஹைட் எல்லாமே சேர்ந்து தான் டிசைட் பண்ணும். ஸோ நீங்கள் வண்டியை எடுத்த உடனே முதல்ல இந்த மாதிரியான எர்கனாமிக்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணவே தேவையில்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு வண்டி எடுத்து ஓட்டுங்க. உங்களுக்கு வந்து அப்நார்மலாக வந்துட்டு ஏதாவது இருந்துச்சுனாலோ இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே நீங்கள் ஹேண்டில் பார் வந்து ரைசஸ் போடலாம். எடுத்த உடனே நீங்கள் போட்டு தான் ஸ்டாக்லேருந்து எடுக்கணும்லாம் கிடையவே கிடையாது. ஓட்டி பாருங்க, உங்களுக்கு செட் ஆச்சுன்னா ஓகே, அவ்வளோதான். இல்லை எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ரீச் வேணும்னு தோணுச்சுன்னா வந்து நீங்கள் ஹேண்டில் பார் ரைசஸ் போட்டுக்கலாம். பட் எனக்கு பர்சனலி நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்துட்டு ஹேண்டில் பார் ரைசர் போட்டதுக்கு அப்புறமா அதோட கம்ஃபர்ட் வந்துட்டு ஒரு சர்டன் லெவலுக்கு வந்து என்ஹான்ஸ் ஆயிருக்கு. இது தவிர ஜென்ரலாக வந்துட்டு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ப்ரோ V-Strom வாங்கலாமா, வண்டி நல்லா இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஜென்ரிக்கான கொஸ்டின்ஸ் வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு இந்த ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்கள். அதில் வந்து நான் வந்துட்டு ஒரு ஒரு செக்மெண்ட்டும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொல்லியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் V-Strom வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ போய் கண்டிப்பாக போய் பாருங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு what you like in V-Strom, is it worth buying சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் நான் அதை தான் சொல்லுவேன். ஸோ ஓனர்ஷிப் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே தெரியும். பட் ஸ்டில் நீங்கள் இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, எனக்கு வண்டியில் ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அதோட அந்த லுக்கு தான் வந்து என்னை அட்ராக்ட் பண்ணிச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதோட ரைடிங் பொசிஷன், சீட்டோட குவாலிட்டி அண்ட் பில்லியனோட கம்ஃபர்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்து ஆல்ரெடி வந்துட்டு நிறைய டூரிங் ஆக்சசரிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. பின்னால் வந்துட்டு ஒரு டாப் ரேக் ஒன்று கொடுத்துருப்பாங்க, நீங்கள் டாப் பாக்ஸ் போகிற ரேக். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த செக்மெண்ட்லேயே வந்துட்டு பெஸ்ட் வந்து சுசுகி V-Strom தான். ஸோ அது மட்டும் நான் வந்து அடிச்சு சொல்லுவேன். அண்ட் நக்கிள் கார்டு அதுலேயே வந்துடும், வைசர் வந்து அதுலேயே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ப்ராக்டிகாலிட்டி வந்துட்டு நிறைய இருந்தது. அண்ட் அதோட ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து சுசுகியோட என்ஜின். ஸோ இந்த என்ஜின் வந்து ஆல்ரெடி ப்ரூவன் என்ஜின். இது வந்து ஜிக்ஸர் டூ ஃபிஃப்டியோட என்ஜின் தான். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜிக்ஸர் டூ ஃபிஃப்டி வச்சிருந்தாங்கன்னா கேட்டு பாருங்க, அந்த என்ஜின் பற்றி சொல்லுவாங்க.
எக்ஸலண்ட்டான ஒரு இன்ஜின், பயங்கர ஸ்மூத்தான ஒரு ரைட். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு it's worth buying தான் தோணுது. அண்ட் ஓவராலாக பெர்ஃபார்மன்ஸ் அது ரிலேட்டட் எல்லா கொஸ்டினுமே வந்துட்டு ஓனர்ஷிப் ரிவ்யூ ஆன்சர் பண்ணியிருக்கேன். அண்ட் இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராமில் என்னை காண்டாக்ட் பண்ணி பர்சனலாக டிஎம் பண்ணுங்கள். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு ரிப்ளை பண்ணுவேன் அது எல்லாத்துக்குமே. இன்கேஸ் எனக்கு தெரியலன்னா நான் தெரியலன்னு சொல்லுவேன். பட் எனக்கு தெரிஞ்ச விஷயமா தான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓவராலாக எனக்கு தெரிஞ்ச இந்த ஓனர்ஷிப் ரிவ்யூலையும் இந்த கொஸ்டின் ஆன்சர் செஷன்ஸ்லையுமே நான் வந்துட்டு most of the aspects of Suzuki V-Strom வந்துட்டு நான் கவர் பண்ணியிருப்பேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது V-Strom வாங்குற ஐடியாவில் இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். So thank you for watching this video guys. I'll meet you guys another video. Until then, it's bye bye from Kripa. Keep riding and keep learning guys. Bye.